இன்னுமா இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்றீங்க? வெஸ்டர்ன் டாய்லெட் மாத்தலையா? மூட்டு தேய்மானம் வந்துருங்க. குத்துக்கால்லாம் போட்டுறாதீங்க, முட்டிக்கு ரொம்ப டேஞ்சரு. அப்படிங்களா? வாங்க பார்த்துருவோம்.
ஆல்ரெடி தேய்மானம் உள்ளவங்க தான் கீழே உட்காந்து எந்திரிக்க கூடாது, இந்தியன் டாய்லெட் அதிகமா யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணா முட்டிக்கு லோடு அதிகமாகி தேய்மானம் அதிகமாகும்ட்டு தான் டாக்டர் வேண்டாம்னு சொல்றாங்க. பட் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணாலே நம்ம முட்டி சீக்கிரம் தேஞ்சிருங்கிறது ஒரு தப்பான புரிதலுங்க.
குத்துக்கால் அதிகமாக போட்டாலே மூட்டு தேய்மானம் வரும்னா இந்தியாவில் ஈஸ்ட் சைடில் இருக்க மாநிலங்களாக பீகார், சிக்கிம்லாம் நார்மல் லைஃப் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது சமைக்கும் போது எல்லாமே முக்கால்வாசி நேரம் குத்துக்கால் தான் போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தானே அதிகமாக வந்திருக்கணும். கரண்ட் டைம் ரீசெண்டாக எடுத்த சர்வேல பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மூட்டு தேய்மானம் கம்மியாக இருக்க மாநிலம் வந்து பீகார் தான், வெறும் சிக்ஸ் பர்சன்ட் தான்.
இப்ப எல்லாம் நகரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பக்கமுமே வெஸ்டர்ன் டாய்லெட்டா மாற ஆரம்பிச்சிருச்சு. அதனால மூட்டு தேய்மான பிரச்சனை குறைஞ்சிருச்சா என்ன? முன்னாடி எல்லாம் அறுபது அறுபத்தஞ்சு வயசுல தாங்க மூட்டு தேய்மானம் வர ஆரம்பிச்சது. இப்ப எல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சுலயே மூட்டு தேய்மானம் வர ஆரம்பிச்சிருச்சே.
ஸ்குவாட்டிங் தாங்க இருக்கிறதுலே the best எக்ஸசைஸ்னு சொல்லுவோம். முக்கியமாக அந்த பொசிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம கணுக்கால், முட்டு, இடுப்பு எல்லாமே வந்து ஃபுல் ரேஞ்ச் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்குங்க. முட்டி நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸ்பைன் பார்த்தீங்கன்னா நல்ல டீகம்ப்ரெஷன் கிடைக்குங்க. கன்க்ளூஷனாக சொல்லணும்னா உங்களுக்கு முட்டி தேய்மானம் ஆல்ரெடி இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ண வேண்டாம். ஆனால் எனக்கு முட்டி தேய்மானம் ஏர்லியராக வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்க. யூஸ் இந்தியன் டாய்லெட் இல்லைன்னா கண்டிப்பாக டெய்லி உங்கள் ப்ராக்டிஸில் ஸ்குவாட்டிங் வந்து கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நன்றி.